ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காய் துவையல் தான் அரைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்து வந்து வச்சுருக்கேன். இது தோலை வந்து லேசாக எடுத்துடலாம். நம்ம மாரி செத்தி எடுத்துடலாம் தோலை. ரொம்ப வேண்டாம், லேசாக எடுத்தால் போதும். இப்போ நம்ம 3 பாவக்காய் தோல் எடுத்தாச்சு. இப்போ இது பொடியாக நறுக்கிடலாம். பாவக்காயில் உள்ள விதையெல்லாம் எடுத்துடணும். நம்ம பொரியல்னா அப்படியே போட்டுக்கலாம். இதில் போட்டால் நல்லா இருக்காது, நர நரன்னு இருக்கும். அதனால் எல்லா விதை
நர நரன்னு இல்லாமல் கசக்கும்.
விதை கசக்காது, தோல் தான் கசக்கும். ஆனால் நர நரன்னு இருக்கும், நறுக்க மாட்டேங்குது. இதுமாரி ரொம்ப பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். அதை கல் உப்பு எடுத்துட்டு நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மூடி வச்சிடணும். ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா பிசைஞ்சிடலாம். அந்த மாதிரி சொல்லணுமா? ஒரு அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். ஜீரகம், தனியா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு 12 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். வெல்லத்தை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காய் சைஸு புளின்னா அதே சைஸில் தான் வெல்லம் எடுத்துக்கணும். இனிப்பு புளிப்பு ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மறுபடியும் இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு புழிஞ்சிட்டோம்னா தண்ணி வந்துடும். பாருங்க, இப்போ நமக்கு தண்ணி தேவையில்லை, பாவக்காய் மட்டும் போட்டுக்கலாம்.
உனக்கு
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த கசப்பெல்லாம் வெளியில் வந்துச்சு. அவ்வளோ கசக்காது நம்ம தண்ணி எடுத்ததுனால. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை அந்த எண்ணெயிலே கம்மியாக வச்சு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும்னா எடுத்துக்கலாம். இந்த கசப்பெல்லாம் அதிலே போயிடும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து புளி, மிளகா, தனியா, ஜீரகம்லாம் அரைச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறமா தான் நம்ம பாவக்காய் போட போகிறோம். வெல்லம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம்.
பாவக்காய் வறுத்து வச்சாச்சு.
பாவக்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதில் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இதை அரைச்சிடலாம் ஒரு வாட்டி, இதை கொர கொரன்னு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை இந்த பாவக்காய் இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம், அதையும் எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு பாவக்காயை. இப்போ தான் நமக்கு ரொம்ப கசப்பு இல்லாமல் இருக்கும். உப்பு நம்ம வந்து முன்னாடி பிசைஞ்சு வச்சதுனால உப்பு போட வேண்டாம். நமக்கு அந்த உப்பே ஜாஸ்தியாக இருக்கேன்னு நான் தெரில, பார்த்துப்போம். சும்மா ஒரு ட்ராப்ஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். வீத்து போயிடும்.
திருப்பி இதை அரைச்சிட்டு வந்துடும்.
இப்போ நம்ம வந்து பாவக்காய் கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு அச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இதையும் போட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இது வந்து நம்ம எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். சாப்பாடு, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். தொகையல்னா இது தாளிக்கலாம் கூடாது. தொகையல்னா யாரும் தாளிக்க மாட்டாங்க. இது சட்னி இல்லை, தொகையல். ரொம்ப சூப்பரான சுவையான பாவக்காய் தொகையல் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.